பில்லி சூனியம், எதிரிகள் தொல்லை, சொத்து தகராறு, கணவன் மனைவி போன்ற பிரச்சனைகளை பூஜை செய்து தீர்வு காணும் தினேஷ் சுவாமிகள்.
மேற்க சொன்னாடார், வடக்கே வரங்கடார், வடக்கு ஐயாளிகவல், கிழக்கே பிடாரிகவல், கிழக்கு முழுதிரிகவல். ஓம் என்னையும் கத்திரம் வையவன் ஆணை ஏவல் பில்லி சூனியங்களை கட்டு கட்டு முட்டு முட்டு மோத முடியப்பா.
கேரளாவை மிஞ்சும் அளவிற்கு தமிழ்நாட்டில் மாந்திரிக பூஜையில் சிறந்து விளங்கும் ஒரே ஸ்தலம். அமாவாசை தினத்தன்று பகலில் கருப்பசாமி அருளினால் பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறும் தினேஷ் சுவாமிகள்.
கருப்பசாமி தீர்வு கொடுத்து புரியுதா? நான் என்றது ஒரு விஷயம் கருப்பசாமி அந்த பிரச்சனையிலிருந்து
குட்டிச்சாத்தான், காட்டேரி, வேதாளம், மோகினி, மயான காளி போன்ற உக்கிர தெய்வங்களை வைத்து பூஜையை செய்து எந்த நாட்டில் இருந்தாலும் வசியம் மூலம் தீர்வு காணும் மயான பூஜை. வேண்டுபவரின் குறைகளுக்கேற்ப இரவில் சுடுகாட்டில் நடத்தப்படும் மாந்திரிக பூஜை. ஒரு முறை வந்து உங்களின் எந்த குறையா இருந்தாலும் உடனே பூஜை செய்து அகற்றும் ஸ்ரீ தினேஷ் சுவாமிகள்.
இடது பக்க வலதோல் எம்பெருமான் காக்கே, வலது பக்க வலதோல் சங்கரன் காக்கே, முதுகு முத்த விநாயகன் காக்கே, பிடாரிய பூதம் காக்கே, பல்லு பகவதி காக்கே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே போகிறோம்னா செய்யாறை அடுத்த சித்தாமூர். ஆமாங்க, இந்த கிராமத்தில் அமானுஷ்யத்தால மக்களின் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைப்பதாகவும் அதற்கு எந்த விதமான பூஜைகளை இங்கு செய்கிறார்கள், எந்த மாதிரியான மாந்திரிகம் இங்கு செய்கிறார்கள் என்று பற்றி தெரிந்து கொள்ளதான் நான் இப்போ போறேன். அமாவாசை தினத்தன்று நான் விடை தெரியா பல கேள்விகளுக்கு விடை தேடி சென்ற இடம்தான் இது.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகில் உள்ள சித்தாமூர் கிராமத்தில் பல அமானுஷ்ய சடங்குகளை அரங்கேற்றிக் கொண்டிருப்பவர்தான் சுவாமி ஸ்ரீ தினேஷ். இவரை குறைகளோடு தேடி வரும் பக்தர்களுக்கு காளி மற்றும் கருப்பசுவாமியை தன்னுள் இறக்கி அருள்வாக்கு கூறுகிறார். கோவிலின் உள்ளே நுழைந்ததும் எனக்கு காத்திருந்தது அதிர்ச்சி மட்டும்தான். ஆம், கோவிலை பார்ப்பவரை பயமுறுத்தும் உக்கிர தெய்வங்களின் சிலைகள்தான் இங்கு நிறுவப்பட்டுள்ளது. வேதாள கணபதி, குரலி, விஷ்ணு மாயா, பிரத்யங்கராதேவி, உக்கிரகாளி, அசுரவராகி, சுடலை மாடன், மயான காட்டேரி, பெரியாயி அம்மன், எங்கும் காணாத அளவிற்கு உக்கிர தெய்வங்கள் நிறைந்த ஒரு அமானுஷ்ய கோவில்.
உச்சி உருமங்காக்க தலையை தண்டி வராங்காக்க இத்தனை பேரையும் காவலாகடி அகோர வீரபத்திரா உடனே கவசமாக அமைச்சோட மந்திரத்தை உச்சரித்து பாலத்து நாடு கட்டினேன், நாட்டை கட்டினேன், அகோர வாசலை கட்டினேன், கம்பத்தில் கட்டிய கட்டினேன், வில்லியான விஜராண்டிக்கு அம்மிக்கல்ல மிஜா கட்டினி, ஆடுகின்ற மாசமடி சிறிவரும் சிங்கத்தை சிங்கன கட்டினி, பாயிரம் ஜானம் கட்டினி, கொல்லாரை குத்தன் குடாடம் கட்டினி, என் மாத்தான பிரம்ம கட்டருத்தரல குருசாமி கட்டவிட்டு ஓம் காளியானே ஓம் படாரியனே ஓம் நமச்சிவாயே.
இதில் ஓமம் வளர்ப்பதற்கு கூட வேதாளத்தின் சிற்பம்தான் இருந்தது. ஆம், காளியை கருவறை தெய்வமாகவும் கருப்பண்ண சுவாமியை அருள்வாக்கு தெய்வமாகவும் வழிபடும் ஒரு வினோதம் நிறைந்த கோவில். எங்களிடம் சாதுவாக சாதாரண தோணியில் பேசிக்கொண்டிருந்த தினேஷ் ஒரு சுருட்டை பற்ற வைத்தவுடன் கருப்பசாமியாக அசாதாரண அவதாரம் எடுக்கத் தொடங்கினார். அமாவாசை தினத்தன்று பகலில் அருள்வாக்கு கூறி பக்தர்களின் குறைகளை கேட்டு தீர்த்து வருபவர்கள்தான் இந்த தினேஷ் சுவாமிகள். கருப்பசாமி அவதாரம் தரித்த தினேஷ் சுவாமிகளும் ஆணை இருக்கையின் மீது அமர்ந்து அந்த கனிகளை கையில் வைத்து கொண்டு கனிகளுக்கான உரித்தானவர்களை குறைகளை கூறி அழைத்து சரியான தீர்வு வழங்கி பார்ப்பவர்களை பிரமிப்பு அடைய செய்தார்.
கருப்பசாமி நம்பி ஓடி வந்திருக்க புரியுதா? கருப்பசாமி உனக்கு தீர்வுன்றது கொடுத்து புரியுதா? நான் என்றது ஒரு விஷயம் கருப்பசாமி அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை விடுபட்டு கருப்பசாமி புரியுதா? கருப்பசாமி தாயாருக்கும் வாதாடி, புரியுதா? மாந்திரிகத்தையும் அந்த ஏவல் தேவதைகளையும் முறியடிச்சு கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கையை அந்த இடத்துல உண்டாக்கி தரது கருப்பசாமி முன்னாடி.
சூரியன் மறைந்த அடுத்து ஒரு சில மணி நேரங்கள் கடந்த பின்னர் அமாவாசை பூஜையின் உச்சமான குட்டிச்சாத்தானை எழுப்புவதற்கு ஆயத்தமானார். அதன்படி குட்டிச்சாத்தான் உருவம் ஓவியத்தை வரைந்து அதன் அருகில் அமர்ந்து பலவித அமானுஷ்ய மந்திர வார்த்தைகளை உபயோகித்து குட்டிச்சாத்தானை எழுப்பும் பூஜையை செய்து அதற்கு கோழியை பலி கொடுத்துவிட்டு சகஜ நிலைக்கு திரும்பிய தினேஷ் சுவாமியிடம் இந்த கோவில் பற்றியும் வைக்கப்பட்டிருக்கும் சிற்பங்கள் பற்றியும் கேட்கத் தொடங்கினோம்.
பூஜைகள் வந்து ஏகப்பட்ட பூஜைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு பூஜை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பூஜைகள், அதாவது நம்ம நினைக்கிறக்கூடிய மாந்திரிகத்தில் இதெல்லாம் சாத்தியமானு நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி பூஜைகள் பண்ணோம்னா 100க்கு 100% அதை சாத்தியப்படுத்தி நம்ம நடக்க முடியாத காரியங்களை கூட நம்ம இப்போ கூட நம்ம மேலே விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லாதவங்களை கூட நம்ம படி விருப்பப்படி நம்ம ஆட்டி வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் மை தகடு தாயத்துக்கள் மட்டும் வாங்கிட்டு போய் நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக நடக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய இடத்துல போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் பணம் கொடுக்குறீங்களே தவிர நேரில் போய் பூஜைகள் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்களை வர வச்சு இந்த இடத்துல நேரடியாகவே பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணுறது தான் இந்த இடத்துல விஷயம். இந்த மாதிரி காட்டேரி தேவதைகளை வச்சும் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணலாம், குட்டி சைத்தானை வச்சு பண்ணலாம், சின்ன மஸ்தான்னு சொல்லக்கூடிய தேவதைகளை வச்சு பண்ணலாம், குரலி, இந்த மாதிரி விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய தேவதை, இந்த மாதிரி ஏகப்பட்ட தேவதைகளை வைத்து நம்ம புனஸ்காரங்கள் செய்யும் போது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே செய்யலாம். இது மாதிரி சுடலை மாடெல்லாம் நம்ம தேவதைகளை வச்சு மயானத்தில் பூஜை பண்ணுறோம், புனஸ்காரம் பண்ணுறோம்னா கண்டிப்பாக நம்ம என்னென்ன காரியங்கள் நம்ம கேட்குறோமோ அந்த காரியத்தை அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணும்போது அந்த காரியங்களை நம்மளுக்கு அப்படியே சாத்தியம் பண்ணி கொடுக்கும். சாத்தியம் இல்லாத விஷயங்கள் கூட இந்த மாந்திரிகத்தில் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக நீங்கள் சாத்தியப்படுத்தி எந்த ஒரு விஷயங்களையும் நீங்கள் சாதிச்சுக்கலாம். அப்படி நீங்கள் சாதிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு கோவிலுக்கு வந்து நீங்கள் என்ன விஷயங்கள், நீங்கள் என்ன பிரச்சனைகள் சொல்கிறீங்களோ அந்த பிரச்சனைக்கு ஏற்ற பூஜைகளை நாங்கள் என்ன ஏதுன்னு விதிமுறைகள் பார்த்து என்ன தேவர் முறைகள் வருதோ அந்த பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அந்த மாந்திரிக விஷயங்கள் உங்களுக்கு கர்மங்களை செய்து கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய சாத்தியங்களை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, ஜன விஷயமா இருந்தாலும் சரி, தெய்வ விஷயமா இருந்தாலும் சரி, சைவ நிவர்த்தி பண்ணணும்னாலும் சரி, ஆண் பெண் விஷயமா இருந்தாலும் சரி, தகாத உறவு பிரிக்கணும்னாலும் சரி, எதிரி பிரச்சனைகள் அடக்குமுறைகள் சரி, இந்த மாதிரி நம்ம பூஜைகள் எந்த ஒரு மாந்திரிக வித்தைகளை செய்து கண்டிப்பாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே சாத்தியப்படுத்தி நம்ம சாதிக்கலாம்.
காட்டேரி, மோகினி, வேதாளம், காளி தெய்வத்தை கொண்டு பிரிந்த கணவன் மனைவி, விரும்பும் பெண் ஆண் ஆகியோரை இந்த தெய்வங்களை வைத்து வசியம் செய்து அவர்களால் நம்மிடம் வந்து பேசும் அளவிற்கு பூஜைகளை இந்த தெய்வத்தின் அருளோடு நடத்தி காட்டுகிறார் தினேஷ் சுவாமிகள்.
இப்போ நடந்திருக்க பூஜை பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி காட்டேரின்னு சொல்லக்கூடிய தேவதையையும் காளி தேவதையையும் வைத்து, அதாவது நம்ம விரும்பக்கூடிய நபரை, இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, இப்போ நம்ம விரும்புகிற பெண்ணை வசியம் பண்ணணும், விரும்புகிற ஆணை வசியம் பண்ணக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களுக்கு மாந்திரிக பூஜைகள் வந்து ஏவல் பிரயோகம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த ஏவல் தேவதை, அதாவது காளியும் இந்த மாதிரி காட்டேரி தேவதைகளை வைத்து நம்ம நினைக்கிறவங்களை வசியம் பண்ணி நம்ம சொல்படி ஆட்டி வைக்கிற, அதாவது 10 வருஷம் பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, எவ்வளோ நாளாக பிரிஞ்சு போய் இப்போ நம்ம மேலே அட்ராக்ஷனே இல்லை, இப்போ நம்ம மேலே ஒரு பாசம் கிடையாது, நம்மள கூட இருந்து நம்ம ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அப்படியேப்பட்ட சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது நம்ம நினைக்கிறக்கூடிய அந்த மாதிரி தேவதைகளை வச்சு நம்ம பிரயோகம் பண்ணும்போது நம்ம நினைக்கிற மாதிரி அவங்கள நம்ம வசியம் பண்ணி நம்ம கட்டுப்பாட்டுக்கு வர வைக்கக்கூடியும். அதாவது பிடிவாதமாக இருந்தாலும் சரி, அவர் எப்பேற்பட்ட இது வந்து நான் வரமாட்டேன், உங்களை பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அவங்கள வர வச்சு நம்ம நினைக்கிற கூட மதிமயக்கி வர வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பூஜையில இந்த மாதிரி புனஸ்காரங்கள் பண்ணுறது. இந்த மாதிரி பூஜைகள் பார்த்தீங்கன்னா எங்கேயும் அந்த மாதிரி அதிக அளவில் நடக்கிறது இல்லை. அதாவது உங்கள் கண்ணுக்கு எதிரிலேயே இப்போ நீங்கள் வரீங்கன்னா உங்கள் எதிரிலேயே அந்த இடத்துல உட்கார வச்சு உங்களுக்கான பிரயோகங்கள் பண்ணி உங்களுக்கான வசீகரண பொருட்களையும் கொடுத்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆட்டி படைச்சு ஒருத்தரை செய்யற பூஜை தான் இந்த மாந்திரீக பூஜைன்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ன்றது செய்கிறது. இதில் வந்து பலி பூஜைகள்ன்றது உருவ பாவைகள் போட்டு காளி உருவக்கலங்கள் போட்டு இந்த இடத்துல பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டு அதுக்கு மேற்பட்ட மயானத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கான உயிர்கலங்களை கொடுத்து அந்த தேவதையை ஏவி விடக்கூடிய விஷயம். அதாவது ஏவல் தேவதைகளை வைத்து தீய வேலைகள் செய்கிறது தான் நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையான ஒரு வேலை. இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்குன்னா இந்த மாதிரி தேவதைகள் பூஜை பண்ணி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அவங்கள நம்ம கிட்ட வர வச்சு நம்ம வசியம் பண்ணிக்கலாம். இது யாராக இருந்தாலும் இந்த பூஜையில் வந்து புனஸ்காரங்கள் பண்ணால் கண்டிப்பாக 100க்கு 100% கண்டிப்பாக இது வந்து அவங்க வசியம் ஆயிடுவாங்கன்றது இது உத்தரமான உறுதியான விஷயம்.
தொழில், எதிரி பிரச்சனை, வசியம், பில்லி சூனியம், குலதெய்வம் அருள் கிடைக்க, சொத்து வழக்கு போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளை பூஜை செய்து தீர்வு கொடுக்கிறார் தினேஷ். இரவில் உங்கள் கண் முன்னே பூஜையை நடத்தி அதற்கான தீர்வையும் பெற்று தருகிறார் இந்த சுவாமி. மக்களின் குறைகளுக்கும் என்னுடைய பல கேள்விகளுக்கும் விடை கிடைத்தது. உங்களுக்கு எந்த குறையா இருந்தாலும் அதற்கான வழியையும் தீர்வையும் உடனே காண ஆசைப்பட்டால் கீழேயுள்ள இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நமது சேனலை பற்றி கேள்வியுற்று வந்து என்று கூறி உங்களுக்கான தீர்வை காணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மாந்திரிகம் பற்றியும் அதன் மகத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Koval Vlog channel.